உள்ளது.
களம் இரண்டில் ஜூனியர் விவேகானந்தா கண்ணாரபாளையம் விசஸ் இதய ரோஜா ராமநாதபுரம். நான் எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்கினா இரு டீம்.
ஆடக்கூடிய அணிகள் ஆசை நிலா சுண்டக்கம்பத்தூர், கமலம் பி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இரு அணிகளும் ஆடுகளத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் ஜூனியர் விவேகானந்தா கண்ணாரபாளையம் விசஸ் இதய ரோஜா ராமநாதபுரம். அதனை அடுத்து K C K Surya sports club Kanuvai Kamalam A அணியும். களம் இரண்டில் விளையாடக்கூடிய அணியான ஜே ஆர் விவேகானந்தா கண்ணாரபாளையம் இதய ரோஜா ராமநாதபுரம்.
உமா சிக்கன் அணி தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரு அணிகளும் களம் இரண்டில் ஜே ஆர் விவேகானந்தா கண்ணாரபாளையம்.
களம் ஒன்றில் அடுத்ததாக ஆடக்கூடிய அணிகள் ஆசை நிலா சுண்டக்கம்பத்தூர் அணியும் கமலம் பி அணியும் தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து உமா சிக்கன் அணியும் அருண் நினைவு ஏபிஆர் நண்பர்கள் அணியும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உமா சிக்கன், அருண் நினைவு ஏபிஆர் நண்பர்கள். அதனையும் தொடர்ந்து ஆர்எம்எஸ்சி தோலம்பாளையம், ஜேஎன்கேசி ஆதிமதியனூர் ஆகிய இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆர்எம்எஸ்சி தோலம்பாளையம், ஜேஎன்கேசி ஆதிமதியனூர்.
நான் களம் இரண்டு தண்ணி வேணும்ண்ணா. களம் இரண்டில் தண்ணி வேண்டும்.
களம் ஒன்றில் அடுத்ததாக ஆடக்கூடிய அணிகள் ஆசை நிலா சுண்டக்கம்பத்தூர், அதனை எதிர்த்து விளையாடும் கமலம் பி அணியினர் தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு விரையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆசை நிலா சுண்டக்கம்பத்தூர், கமலம் பி.
களம் இரண்டில் ஜே ஆர் விவேகானந்தா கண்ணாரபாளையம் ராமநாதபுரம். நான் டீம் நேம்னா களம் இரண்டில் களம் இரண்டில் ராமநாதபுரம் வந்துட்டாங்கன்னா ஜூனியர் விவேகானந்தா கண்ணாரபாளையம் சீக்கிரமா வாங்கணும்.
Third raid.
களம் இரண்டில் ஜூனியர் விவேகானந்தா கண்ணார
எவ்வளோப்பா?
ஒன்று ஒன்று. K K C K Surya sports club Kanuvai Kamalam A.
KCK
Surya sports club Kanuvai Kamalam A.
சரி சரி சரி, அதை அலௌட் பண்ணு.
Junior Vivekananda Kannarapalayam Idhaya Roja Ramanathapuram வந்துட்டீங்கன்னா K C K Surya sports club Kanuvai Kamalam A டீமை தயார்படுத்திக்கோங்கண்ணா.
கோர்ட் பியில் ஆடக்கூடிய அணிகள் பேர் சொல்லுங்கப்பா.
அடுத்து விளையாடக்கூடிய K C K Surya sports club Kanuvai junior Vivekananda Kannarapalayam Idhaya Roja Ramanathapuram.
இப்ப இறங்கி இருக்க டீம் பேர் சொல்லுங்க.
J R Vivekananda Kannarapalayam Idhaya Roja Ramanathapuram.
நன்றி நன்றி. சந்தோஷ் பி கோர்ட், பி கோர்ட் சந்தோஷ், சந்தோஷ் இங்க பாருப்பா டேஜ தம்பி. கோர்ட் பி தம்பி, பி கோர்ட், கோர்ட் பி.
நான் களம் இரண்டு தண்ணி வேணும்ண்ணா, தண்ணி சுத்தமாக இல்லைண்ணா. தண்ணி கொண்டு வந்து கொடுங்க டக்குன்னு. களம்.
நான் உணவு டோக்கன் இருக்காண்ணா? நான் உணவு
அடுத்த ரவுண்டு சொல்லாதே சாமி. தினேஷ் சந்தோஷ், அடுத்த ரவுண்டு என்ன சொன்னீங்க? கேசிக்கு
K C K Surya sports club Kanuvai Kamalam A.
அதை அப்படியே வெயிட் பண்ணு. அதை விட்டுட்டு தினேஷ் இல்லை சந்தோஷ் இங்க வா, டேஜுக்கு வா.
நான் உணவு டோக்கன்ண்ணா.
Third right.
நான் சாப்பாடு டோக்கன் இருக்காண்ணா?
அடுத்த ரவுண்டு கேசிக்கு இது வேண்டாம், கேசிக்கு இது வேண்டாம். இங்கே ஃபார்ட்டி சிக்ஸ் தடாகம்
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
களம் இரண்டிலே ஒரு சிறிய மாற்றம். அடுத்த போட்டியாக ஃபார்ட்டி சிக்ஸ் ஏ தடாகம் சிஎம்எஸ்சி ஏ தோலப்பாளையம். களம் இரண்டிலே களம் இரண்டிலே ஃபார்ட்டி சிக்ஸ் ஏ தடாகம் சிஎம்எஸ்சி ஏ தோலம்பாளையம். களம் இரண்டிலே அடுத்த போட்டி.
களம் ஒன்றில் அடுத்ததாக ஆடக்கூடிய அணிகளான ஆசை நீலா சுண்டக்கமுத்தூர் அணியும் கமலம் பி அணியிலும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து உமா சிக்கன் அணியும் அருண் நினைவு ஏபிஆர் நண்பர்கள் அணியும் தோலம்பாளையம் இவ்விரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆர்எம்எஸ்சி தோலம்பாளையம், ஜேஎன்கேசி ஆதிமதினோ இந்த மூன்று அணிகளுமே தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் சாப்பாடு டோக்கன் இருக்கா இல்லையாண்ணா?
களம் ஒன்றில் அடுத்ததாக களம் காணக்கூடிய அணிகள் ஆசை நிலா சுண்டக்கம்பத்தூர், கமலம் பி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையிலே இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில் களம் எண் இரண்டில்
அதனையும் தொடர்ந்து உமா சிக்கன் அணியும் அருண் நினைவு ஏபிஆர்எஃப் நண்பர்கள் தோலம்பாளையம் அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து களம் ஒன்றில் களம் காண அணிய ஆர்எம்எஸ்சி தோலம்பாளையம், ஜேஎன்கேசி ஆதிமதினூர். அழைப்பு விடுக்கப்பட்ட அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் ஒன்றில் களம் காணும் அணிகள்.
வீரர்கள் கபடி குழுவுக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில்
அடுத்ததாக ஆடக்கூடிய அணிகளான ஆசை நீலா சுண்டக்கமுத்தூர் அணியும் கமலம் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆசை நீலா சுண்டக்கமுத்தூர், கமலம் பி தங்களை தயார்படுத்திக் கொண்டு விழா ஆடுகளத்திற்கே அருகிலே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து உமா சிக்கன் அருண் நினைவு நண்பர்கள் தோலம்பாளையம், அதனையும் தொடர்ந்து ஆர்எம்டிசி தோலம்பாளையம், ஜேஎன்கேசி ஆதிமதியனூர்.
களம் எண் இரண்டில்
நாங்கள் சொன்ன அனைத்து அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில் ராமநாதபுரம் ஒன்பது, விவேகானந்தா இன்னும் வெற்றி புள்ளியை துவங்கவில்லை. களம் எண் இரண்டில் ஜேஆர் விவேகானந்தா பெருநாயக்கம்பாளையம் ஆப்போசிட் டீம் என்னன்னா? களம் எண் இரண்டில் அடுத்த விளையாடக்கூடிய அணியான forty six A Thadagam versus C M S C Tholampalayam A.
ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், கமலம் பி. அடுத்ததாக ஆடுகளத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் சுண்டக்கமுத்தூர் அணியும் கமலம் பி அணியினரும் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில் forty six A Thadagam versus C M S C T Tholampalayam. அடுத்த மேட்ச்னா இந்த மேட்ச் முடிஞ்சதும் சிஎம்எஸ்சி ஏ. நான் பெண்ணாயக்கம்பாளையத்துக்கு ஆப்போசிட் டீம் என்னன்னா?
தனமகள் காரமடை
ஓகே,
சந்தோஷ், ஆர்விகேசி பெருநாயக்கம்பாளையம் வெர்சஸ் தனமகள் காரமடை.
ஆமாண்ணா.
ஓகே.
களம் எண் இரண்டில் ராமநாதபுரம் பனிரெண்டு பதிமூன்று, விவேகானந்தா மூன்று.
அடுத்ததாக களம் ஒன்றில் களம் காணும் அணிகள் ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், கமலம் பி. இரு அணிகளும் விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர், கமலம் பி அணியினர் காலத்தின் அருமையை புரிந்து கொண்டு இரு அணி வீரர்களும் உடனடியாக விரைந்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து உமா சிக்கன் அணியும் அருண் நினைவு தோலம்பாளையம் அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆர்எம்எஸ்சி தோலம்பாளையம், ஜேஎன்கேசி ஆதிமதியனூர் நாங்கள் சொன்ன அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலம் தாமதப்படுத்த வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
Two time out over Ramanathapuram Vivekananda. களம் எண் இரண்டில் ராமநாதபுரம் பதினான்கு, விவேகானந்தா நான்கு. களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் forty six A Thadagam versus C M S C C M S C A Tholampalayam. களம் எண் இரண்டில் ராமந இதே இதயராஜா ராமநாதபுரம் பதினைந்து புள்ளிகளும் ஜே ஆர் விவேகானந்தா நாலு புள்ளிகளும். இதனையடுத்து விளையாடக்கூடிய அணியான forty six A Thadagam versus C M S C Tholampalayam A. அதனை அடுத்து ஜூனியர் ஆர்விகேசி பெருநாயக்கன்பாளையம், அதனை தனமகள் காரமடை. களம் இரண்டில் இதய இதயராஜா ராமநாதபுரம் பதினைந்து புள்ளிகளும் ஜே ஆர் விவேகானந்தா நான்கு புள்ளிகளும்.
நண்பர்களே, இந்த கிரவுண்டுக்கு தான் லைவ் போட சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் திடீர்னு மாற்ற முடியாது. நாங்கள் உட்காந்துருக்கிற இவங்க பக்கம் எங்களுக்கு பின்னாடி பேட்ச் நடக்குது.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான ஃபார்ட்டி சிக்ஸ் ஏ தடாகம் சிஎம்எஸ்சி
அப்படியே திருப்பினா எப்படி திருப்புறது? மொத்த செட்டப்பே மாத்தினாதான் அங்கிட்டு திருப்ப முடியும்.
ராதா
அது சாத்தியம் இல்லை.
தோலம்பாளையம் ஏ.
ராதாகிருஷ்ணன், டிஎஸ்ஆர் சந்தோஷ் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மனோஜ்,
அதனை அடுத்து J R ஆர்விகேசி Periyanaickenpalayam versus Dhanamagal Karamadai.
TSR Santhosh மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Manoj, Saravanan. உணவு டோக்கன் பெறாத அணிகள் தங்களுக்கு உண்டான உணவு டோக்கனை பெற்றுக்கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். உணவு டோக்கனை
களம் ஒன்று கடைசி நிமிடம்.
விழா மேடையில் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆடும் அணிகள் சுண்டக்கமுத்தூர் அணியும் கமலம் பி அணியினும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் ஒன்று கடைசி ஒரு நிமிடம்.
களம் எண் இரண்டில் ராமநாதபுரம் பதினாறு புள்ளிகளும் ஜூனியர் விவேகானந்தா எட்டு புள்ளிகளும். களம் இரண்டில் அடுத்த விளையாடக்கூடிய அணியான forty six A Thadagam versus C M S C Tholampalayam A. அதனை அடுத்து ஜூனியர் ஆர்விகேசி.